அஸ்ஸலாமு அலைக்கும். கோபத்தில் பேசிவிட்டேன், மனதில் வைத்து கொள்ளாதே என்று கூறுவார்கள். கோபத்தில் கூறுவதை நன்கு கவனியுங்கள். மனதில் இருப்பது மட்டும்தான் கோபத்தில் வெளிப்படும். சோறு பொங்கும் போது தீயை குறைக்கணும். கோபம் ஆகும்போது வாயை குறைக்கணும். இங்கு யாரும் மனதார சிரிப்பவர்கள் இல்லை. ஒவ்வொரு புன்னகைக்கும் பின்னும் சுமக்க முடியாத வலியும் அடக்க முடியாத கண்ணீரும் ஒளிந்து கிடக்கிறது. மனசார சிரிக்கிறவன் இங்கே இல்லை. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் திரும்ப பெறுவது கடினம். பிடித்த விஷயம் நட நடந்தால் கடவுள் காரணமாம். பிடிக்காத விஷயம் நடந்தால் விதி காரணமாம். தான் மட்டும் எதுக்குமே காரணம் இல்லையாம். மனிதன் நிரந்தரமாக இன்பம் துன்பம் அடைந்தவர்கள் இல்லை. ஒரு கட்டம் வரவும், ஒரு கட்டம் செலவும், ஒரு கட்டம் இன்பம், மறு கட்டம் துன்பம். இதுதான் இயற்கை என்பதை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியை புன்னகையுடன் நகர்ந்து செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.